Kanchipuram Konerikuppam ஊராட்சி பொன்னேரிக்கரை அரங்கநாதன் நகர் மாமல்லன் மருத்துவமனை அருகில் அப்பகுதி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் பதினைந்து லட்சத்தில் புதிய பேருந்து நிறுத்தம் நிழற்குடை அமைப்பதற்கான பணிகளை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசன் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பின்னர் காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியம் ஆரிய பெரும்பாக்கம் ஊராட்சியில் ரூபாய் முப்பது லட்சத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற கட்டிடத்தையும், ரூபாய் பதினெட்டு புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சத்தில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவில் புதியதாக கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியையும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். பின்னர் சிறு காவேரிப்பாக்கம் ஊராட்சி எம்ஜிஆர் நகரில் ரூபாய் பத்தொன்பது லட்சத்தில் புதிதாக கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினையும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து பொதுமக்களுக்கு காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சிகளில் காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் மலர்கொடிக்குமார், வடக்கு ஒன்றிய செயலாளர் பி எம் குமார், ஒன்றிய கவுன்சிலர்கள் ராம் பிரசாத், ரமேஷ், கேமலதா, ஆடலரசு, ஊராட்சி மன்ற தலைவர்கள் சைலஜா சேகர், ஆரிய பெரும்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சுமதிகுமார், ரமேஷ் மற்றும் பி எம் நீலகண்டன் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள், துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.